கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கவனமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நாம் கேட்டு நாம் எல்லாரும் சேர்ந்து நாம் ஆண்டவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவோம். என்ற கர்த்தர் சீக்கிரமாக வருகிறார். அதனால் தான் கர்த்தர் தம்முடைய சபைக்கு ஆயத்தப்படுத்த தம்முடைய வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் கவனமாய் கேட்டு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம். பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் சங்கீதம் 20:7-8 அந்த வசனங்கள் படி சில ரதங்களையும் குறித்து குதிரையும் குறித்து மேன்மை பாராட்டுகிறான்னு சொல்லி, ஆனால் நாங்களோ எங்கள் தேவனாய் கர்த்தரை குறித்தே நாங்கள் அவருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு நானும் நீங்களும் ரதங்களை குறித்தோ அல்லது குதிரைகளை குறித்தோ நாம் மேன்மை பாராட்டி கொண்டும் இருந்தால் ஒரு காலம் வரும், நாம் என்ன இடறி விழுவோம் நாம். அப்போ அதனால் ஆபத்தாக போய் விட்டுரும். நமக்கு விழுவதற்கு ஒரு ஆபத்தாக போய் விட்டுரும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நல்ல உயர்வு இருக்கா, நல்ல படிப்பு இருக்கா, நல்ல வசதி இருக்கா, ஊழியத்தை நல்ல முன்னேற்றம் இருக்கா, கர்த்தர் என்னுடைய கையினாலே பலத்த காரியங்களை செய்கிறார், அற்புதங்கள் நடக்கிறதா, அடையாளங்கள் நடக்கிறதா, கர்த்தர் பல காரியத்தை என்னை கொண்டு செய்கிறாரா, கர்த்தருடைய நாமத்துக்கு நாம் மகிமை வர பண்ண வேண்டும், அவருடைய நாமமே உயர்த்தப்பட வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, யாரு குதிரைகளையும் ரதங்களையும் குறித்து மேன்மையை பாராட்டுகிறார்களோ அவர்கள் முறிந்து விழுவார்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்போம் என்று, அதாவது கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்கள் அவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மேன்மை பாராட்டுவர்கள் யாரை மேன்மை பாராட்டும்? கர்த்தரை நாங்கள் மேன்மை பாராட்ட வேண்டும். அப்ப பாருங்க, அப்போ பிசாசோட வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? அவன் தன்னை குறித்து மேன்மையாக எண்ணினான். அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு எசாயா 14:12 உள்ள வசனங்களிலே, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே என்று சொல்லி எசாயா 14:12 நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்ப பிசாசுக்கு பாருங்க, தேவனோடு இருந்த கேருப் பாருங்க, அந்த மேட்டுமையினாலே தேவனுடைய சமூகத்தை இழந்தான். பாருங்க, அவன் வானத்திலிருந்து தள்ளப்பட்டான். பாருங்க என்ன நிலைமைன்னு சொல்லி. அப்ப நாம எம்மாத்திரம் பாருங்க, பிசாசுக்கே, அதாவது லூசிபருக்கே இந்த நிலைமை இருந்தால் நாம நம்மை குறித்து மேன்மை எண்ணினா என்ன நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதனால தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பிசாசு இந்த வழியால அவனுக்கு எப்படி நடந்ததோ அதே மாதிரி நமக்கும் அப்படியாக நடத்துவதற்காகத்தான் அவன் என்ன செய்வான், அந்த பெருமை, அந்த அகந்தை, இந்த மேட்டுமையை நமக்கு கொண்டு வர பார்ப்பான். அப்போ அது பிசாசோட ஒரு ஆயுதம் இந்த காரியங்கள். அப்போ இதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த காரியத்தை நாம் விழுந்தோம் என்றால் நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அதுதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்போ அதால் நம்முடைய வாழ்க்கையில திறப்பு உண்டாகி பிசாசு நம்மை வீழ்ச்சிக்கு கொண்டு போக நாம் இடம் கொடுக்கக்கூடாது. பாருங்க, ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 17, 18 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன்.
மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன், தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அப்ப பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை அழகாக நமக்கு சொல்லுகிறது. மேன்மை பாராட்டுகிறவன் பார்த்தீங்கன்னா யாரை குறித்து மேன்மை பாராட்ட வேணுமாம்? கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். அப்ப நம்மை குறித்து மேன்மை பாராட்ட நம்மிடத்தில் ஒன்றுமே இல்லை. என்ற நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் கர்த்தர் தந்தது. அப்ப கர்த்தர் தந்ததை குறித்து நாம் என்ன நாம் மேன்மை பாராட்ட முடியும்? அப்ப அது கர்த்தருக்கு தான் நாம் மேன்மையை கொடுக்க வேண்டும், அவரை தான் நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். அப்ப சொல்லப்பட்டு தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல. இன்றைக்கு பார், எத்தனை பேர் தங்களை புகழ்கிறார்கள், எத்தனை பேர் தங்களுடைய பிள்ளைகளை புகழ்கிறார்கள், எத்தனை பேர் தங்களுடைய மனைவி மாறி புகழுகிறார்கள், எத்தனை பேர் தங்கள் கணவன் மாறி புகழுகிறார்கள், எத்தனை பேர் பார்த்து தங்களுடைய சொத்து, தங்களுடைய வசதி, தங்களுடைய படிப்பு, தங்களுடைய திறமை அதை குறித்து புகழுகிறார்கள். பாருங்க, வேதம் என்ன சொல்லுகிறது? தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்லயாம். அப்படிப்பட்ட உத்தமன் அல்ல. அப்ப நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா கர்த்தரால் புகழப்பட வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நம்மை பார்த்து புகழ வேண்டும். உண்மை உத்தமான ஊழியக்காரன் சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்ல வேண்டும். பாருங்க, தாவீதை குறித்து என்ன சொன்னார்? அந்த இருதயத்துக்கு அவன் ஏற்றவன், எனக்கு சித்தமானதெல்லாம் அவன் செய்வான்னு சொல்லி பாருங்க தாவீது குறித்து அங்கே சாட்சி சொல்லுகிறார் தேவன். பாருங்க, ஆபிரகாமை குறித்தும் சாட்சி கொடுக்கிறார். அதை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழிகளை காத்து நடவுங்கள் என்று கட்டளை இடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, எவ்வளவு உறுதியாய் கர்த்தர் சொல்லுகிறார், சாட்சி சொல்லுகிறார் ஆபிரகாமை குறித்து. பாருங்க, அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று அவனுடைய பிள்ளைகளுக்கு அவன் கட்டளையிடுவான்னு சொல்லி நான் அவன் என்ன சொல்லுகிறார் என்பதை அறிந்திருக்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். பாருங்க, இதெல்லாம் சாட்சி கொடுக்குற. அப்ப தேவனாலே நாம் புகழப்பட வேண்டும். அதுதான் கர்த்தர் வந்து நம்முடைய வாழ்க்கையில் அதுக்கிட்ட விதமாக இருக்கவன், அதான் உத்தமன். அப்ப கர்த்தர் நம்மை புகழும் போது நான் நீங்கள் உத்தமனாக இருக்கிறோம். நாமாவே நம்மை புகழக்கூடாது, நாமாவே நம்மை மேன்மையாக எண்ணக்கூடாது. அப்ப அது ஒரு வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கும். பாருங்க, அப்ப பிசாசோட ஆயுதம் பாருங்க, நம்மை பெருமைக்குள் நம்மை நடத்துவான். நமக்கு ஒரு திறப்பை உண்டாக்கி அந்த திறப்புக்குள்ளாக பாருங்க அவனுடைய கலைகளை விதைத்து விடுவான். அதான் அங்கே பெருமை, மேட்டுமை, பாருங்க எரிச்சல், பொறாமை, அதெல்லாம் கலைகள் நமக்குள்ளே இருந்து பாருங்க நாம் நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கும் அந்த காரியங்கள். அப்போ அதனால் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே பெருமை காணப்பட்டால் என்ன நடக்கும்னு சொல்லி அந்த காரியத்தை வசனத்தின் ரீதியாக நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் பெருமை இருக்குமா இருந்தால், அகந்தை, பெருமை, மேட்டுமை, ஸோ அது இருக்குமா இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். முதல் காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில பிசாசு கிரியை செய்வதற்கு திறப்பை உண்டாக்குகிறோம். அதான் நாங்கள் பார்க்குறோம். அகந்தை வரும்போது நான் பாருங்க, நாங்கள் திறப்பை நமக்கே நாம் என்ன செய்கிறோம், நமக்கு கேடு உண்டாக நாம் திறப்பை உண்டாக்குகிறோம். அப்போ பிசாசு அந்த திறப்புக்குள்ளாக நுழைந்து நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து விடுவான். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கை பாருங்கன்னா ஆண்டவர் விட்டு தூரமாக நாங்கள் போவோம். நம்மை மேன்மையாக நாம் என்ன தொடங்குவோம். கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் வந்து மீறி நடப்போம். கர்த்தருடைய வார்த்தைப்படி எங்களுடைய வாழ்க்கையை நாம் கட்ட மாட்டோம். பாருங்கள், உலக காரியங்களுக்கு பின்னால் நாங்கள் போவோம். அப்போ கர்த்தருடைய காரியமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கொண்டு போகும். அப்போ அதெல்லாம் பாருங்கள், பிசாசு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம என்ன செய்வான், கர்த்தரை விட்டு நம்ம பிரிக்க பார்ப்பான். அப்போ அதுக்கு காரணம் வந்து பாருங்கள், அந்த மேட்டுமை மூலமாக அவன் எனக்குள் வந்தது தான் காரணம். ஸோ ரெண்டாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அகந்தை வந்தால் இலச்சையும் வரும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை. அப்போ ரெண்டாவது வந்து நம்முடைய வாழ்க்கையில் இலச்சை வரும் அந்த காரியம். அப்போ நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், இலச்சை. அப்போ இலச்சை என்ன பார்த்தீங்கன்னா முக்கியமற்று போவார்கள் சொல்ல இன்னொரு மொழிபெயர்க்கம் சொல்லுது. அப்போ இலச்சையாக நம்முடைய வாழ்க்கை இலச்சை காணப்படும். மற்றவர்களுக்கு முன்பாக பார்க்கும்போது முக்கியமற்றவர்களாக நாம் காணப்படுவோம். அப்போ அந்த இலச்சை நமக்குள் வரும். அப்போ அந்த நாம் அந்த பெருமை நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமா இருந்தால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இலச்சை காணப்படும். அதான் அங்கே சொல்லப்படுகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயும் நான் வெறுக்கிறேன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ மூன்றாவது வந்து நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் இல்லாமல் போய்விட்டுரும். அதான் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தீமை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுற பயம். அப்போ அந்த நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு நம்முடைய வாழ்க்கையில் பெருமை இருக்கும்போது காலப்போக்கில் வந்து கர்த்தருக்கு பயப்படுற பயம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் அப்படி இல்லாமல் போய்விட்டுரும். அப்போ நாம் அந்த செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பயப்பட மாட்டோம். துணிகரமாக நாம் பாவத்தை செய்வோம். அப்போ கர்த்தருக்கு பயப்படுற பயம் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் போகும். ஸோ நாலாவது காரியத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ரோமர் 12ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள், மேட்டுமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்ற. அப்போ நாலாவது என்ன என்று சொன்னா, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தான் புத்திமான்கள் என்று எண்ணம் நமக்கு வரும். மற்றவர்களை விட நான் தான் புத்திமான், அவனை விட நான் தான் உயர்ந்தவன், அவனை விட தான் நான் தான் ஞானவானன் சொல்லி மற்றவர்களை அற்பமாக எண்ணி தங்களை குறித்து மேன்மையாக எண்ண தொடங்குவார்கள். அதான் அந்த காரியம். அப்போ பெருமை என்ன நடக்கும் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே வந்து நான் தான் புத்திமான் என்ற எண்ணத்தை கொண்டு வர வைக்கும். ஸோ அஞ்சாவது காரியம் பார்த்தீங்கன்னா 1 பேதுரு 5:5 நான் வாசிக்கிறேன். அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்ற. அப்போ அஞ்சாவது காரியம், நம்முடைய வாழ்க்கையில பெருமை இருக்குமா இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் எதிர்த்து நிற்பார். பாருங்க, எவ்வளோ ஒரு பரிதாபமான ஒரு காரியம். கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் நம்ம எதிர்த்து நின்றால் நாங்கள் நிற்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. கர்த்தருக்கு முன்பாக நிற்க முடியாது. அவர் நமக்கு எதிராக வரும்போது, நம்ம எதிர்த்து நிற்கும் போது நாம் நிற்க முடியாது. அப்போ அதுக்கு காரணம் என்னடா? பெருமை. அப்போ என்னோட வாழ்க்கையில பெருமை இருக்கும்போது, அகந்தை இருக்கும்போது, மேட்டிமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கர்த்தரே நமக்கு எதிராக எழும்புவார். அப்போ அதை நான் கவனமாக இருக்க நம்ம பிசாசு என்ன செய்வார்ன்றால் நமக்கு இந்த அகந்தையை கொண்டு வந்து கர்த்தரே நமக்கு விரோதமாக எழும்புகிறதுக்கு நம்மை நடத்துவான். அதான் அவனுடைய தந்திரம். அப்போ அந்த தந்திரத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் அஞ்சாவது காரியம். ஆறாவது காரியம், நீதிமொழிகள் 29:23 நான் வாசிக்கிறேன். மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்றப்ப ஆறாவது காரியம் என்னென்றால், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பெருமையினாலே எல்லாவற்றிலும் நான் தாழ்த்தப்படுவேன். எல்லாவற்றையும் என்னோட வாழ்க்கையிலே தாழ்வு காணப்படும். அப்போ இதை நான் கவனமாக இருக்க வேண்டும். காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலும் வந்து என்னோட வாழ்க்கையில நான் தாழ்த்தப்பட வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்படுவேன். அதுக்கு காரணம் என்ன? அகந்தை, அந்த மேட்டிமை, அந்த பெருமை, அதுதான் அதோட விபரீதம். அப்போ இது கவனமாக இருக்க வேண்டும். ஏழாவது காரியம் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மைன்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அப்போ அழிவு வருமுன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாய் இருக்குமாம். அப்போ அந்த ஏழாவது காரியம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பெருமை நம்மை அழிவுக்கு நேராக நடத்தும். அப்போ அந்த அழிவு எனக்கு வருவதற்கு காரணம் என்னென்றால் என்னுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பெருமை. பாருங்க, பிசாசு எப்படி நம்மை நடத்துகிறான்னு பாருங்க. அந்த ஓட்டைக்குள்ளாக வந்து பாருங்க, அந்த திறப்புக்குள் வந்து நமக்கு பெருமையை இன்னுமா கொடுத்து அந்த பெருமை மூலமாக நம்முடைய வாழ்க்கையை கெடுக்க வைக்கிறான் பாருங்க. அப்ப அந்த பெருமை எனக்கு இருக்குமா இருந்தால் பாருங்க, அது அழிவுக்கு நேராக என்னை நடத்துமா, என்னையும் என் குடும்பத்தை நடத்தும். அது பாருங்க, அந்த குடும்பத்தையும் கூட பாதிக்கும். அதான் நான் கவனமாக இருக்க வேண்டும். எட்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா மாற்கு 7ஆம் அதிகாரம் 20-23 வசனங்களை நாங்கள் பார்க்கலாம். மனுஷனுக்குள்ள இருந்து புறப்படுகிறதை மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில், மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரம் வன்கண்ணனும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கான இவைகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். பாருங்க, அப்ப எட்டாவது காரியம் என்னென்றால் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பெருமை வந்து நம்முடைய இருதயத்தை தீட்டுப்படுத்தும்.
பாருங்க, பெருமை மாத்திரமல்ல, அந்த கன காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய இருதயத்தை தீட்டுப்படுத்துகிற காரியங்கள், அதான் கலைகள், பிசாசு நமக்குள் கொண்டு வருகிற கலைகள், மாமிசத்தின் கிரியைகள், அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதெல்லாம் பாருங்க, அதில் அந்த கலையில் ஒன்று பார்த்தீங்கன்னா பெருமை, மதிகேடு, அதெல்லாம் வருகிறது. அப்போ அதுதான் என்ன செய்யும்ன்ற பார்த்தீங்கன்னா, அது என்ன பார்த்தீங்கன்னா என் இருதயத்தை அது தீட்டுப்படுத்தும் அந்த காரியம். எட்டாவது காரியம். ஒன்பதாவது காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமல், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும், நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒன்பதாவது காரியம் என்னன்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பெருமை நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கவும், நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்காதபடிக்கு அதை என்னை நடத்தும், அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் எவர் மேல், யார் மேல் நம்பிக்கை வைக்கணுமா? தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேணும், ஐஸ்வர்யத்தின் மேல் அல்ல, பணத்தின் மீது அல்ல. அப்போ கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேணும். அப்போ அந்த பெருமை எனக்குள் இருக்குமா இருந்தால், நான் எதிர் மேல் நம்பிக்கை என்ன வைக்கும் என்று வைக்க தூண்டும் என்றால், பணத்தின் மீது, ஐஸ்வர்யத்தின் மீது, அது மீது நம்பிக்கை வைக்க வைக்கும். அப்போ அதான் நான் கவனமாக இருக்க வேண்டும். 10வது கடைசியாக பார்த்தீங்கன்னா ஓசியா 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். தங்களுக்கு இருந்த மேய்ச்சலினால் திருப்தியானார்கள், திருப்தியான பின்பு அவர்கள் இருதயம் மேட்டிமை ஆயிற்று, அதனால் என்னை மறந்தார்கள் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ கடைசியாவது 10வது வந்து ஒரு மனுஷனுக்குள் மேட்டிமை இருக்கும்போது, அகந்தை அந்த பெருமை இருக்கும்போது பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பெருமை என்ன நடக்குமா? தேவனை மறக்க வைக்கும். பாருங்க, இன்றைக்கு அநேகர் அப்படித்தான் தேவனை மறந்து விட்டார்கள். இன்றைக்கு அவங்களுடைய நம்பிக்கை பாருங்க, அவங்களுடைய பணம், அவங்களுடைய வசதி, அவங்களுடைய செல்வாக்கு, அதுதான் அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. பாருங்க, எவ்வளோ காரியத்தை நாங்கள் பார்த்தோம். இப்போ ஒரு மனுஷனுக்கு பெருமை இருக்கும்போது 10 காரியத்தை நாங்கள் பார்க்குறோம். அது நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கிற காரியத்தை நாங்கள் பார்த்தோம். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.